இந்த மாதிரி மோசமான அக்கா நீங்கள் பார்த்துருக்கீங்களா? காலேஜுக்கு போனால் தன் மகளை காணவில்லைன்னு தன் அப்பா என்ன செய்கிறாங்கன்னா போலீஸ் ஸ்டேஷனில் போய் கம்ப்ளைண்ட் கொடுக்குறாரு. அந்த போலீஸ் வந்து தன் அப்பாட்ட எப்படி விசாரிக்கணுமோ விசாரித்து அவள் அடிக்கடி காலேஜ் போயிட்டு வீட்டுக்கு வர அந்த ரூட்டு பஸ்ஸை விட்டு இறங்கி போகிறதும், அந்த டீ கடைக்கு பின்னாடி அந்த ரெண்டு பேர் அந்த பொண்ணை ஃபாலோ பண்ணி போகிறதும், அதை அந்த போலீஸ் வந்து அவங்களுடைய பார்வையில் நினச்சி பார்த்து அடுத்து அந்த பசங்களை பிடிச்சி விசாரிக்கும் போது நாங்கள் ஃபாலோ பண்ணது உண்மைதான் சார், அவள் கையை தான் பிடிச்சி பேசிகிட்டு இருந்தோம், அந்த பக்கமே வேறொரு நபர் வந்துட்டாங்க, அந்த பொண்ணை நாங்கள் விட்டுட்டோம் அப்படின்னு சொல்கிறதும், அடுத்து எந்த ஒரு குழு கிடைக்காம அந்த போலீஸ் மறுபடியும் அந்த பொண்ணுடைய வீட்டில் போய் விசாரிக்கும் போது அவளுடைய தங்கச்சி சொல்கிறா, அக்காவுக்கு வந்து ஆசிரமத்தில் உள்ள ஃபாதர் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்ல அங்கேயும் போய் விசாரிக்கலாம்னு நினச்சி அந்த போலீஸ்காரன் போக அங்கே உள்ள மக்கள் வந்து அந்த போலீஸை உள்ளே விடாமல் தடுக்கிறதும், அடுத்து அந்த ஆசிரமத்துக்குள்ளே போய் எப்படி அந்த செக் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு அந்த போலீஸ் நினச்சிட்டு இருக்கும்போது அடுத்த நாள் காலையில் அந்த போலீஸ் வந்து அந்த திருடனை பிடிச்சிட்டு அந்த ஆசிரமத்தில் போய் நிப்பாட்டுறாங்க. நாங்கள் நைட்டில் அந்த பக்கமாக போயிட்டு இருந்தோம், இந்த திருடன் ஓடி வந்தால் இவனை பிடிச்சி கேட்டதுக்கு இங்கே தான் திருடன் அப்படின்னு அந்த போலீஸ் சொல்கிறதும், கொஞ்சம் செக் பண்ணி பார்க்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆசிரமத்துக்குள்ளே போகும்போது அந்த இடத்துல உடஞ்சு போன வளையல் துண்டும் ஒரு நீளமான முடியும் எடுக்கிறத பார்க்கலாம். ஒருவேளை இவர் தான் குற்றவாளி நம்ம நினைச்சிட்டு இருக்கும்போது விசாரிக்கும் போது தான் தெரியுது அது முடி யாருடையதுண்டா அந்த பொண்ணுடைய அக்காவுடையது. அந்த ஆசிரமத்தில் அவன் காதலன் கூட இந்த அக்கா இருக்கும்போது அவ தங்கச்சி ஹால் டிக்கெட்டை ஃபாதர் கிட்ட காட்டிட்டு போகலாம் அப்படின்னா அந்த ஆசிரமத்தில் உள்ள போய் கதவு கிட்ட நிற்கும் போது அவ அக்கா கதவை திறக்கும் போது இவ பார்த்துட்டா. உடனே அவ தங்கச்சி அந்த இடத்த விட்டு போகும்போது அக்கா கறி வீட்டில் சொல்லிடாதா அப்படின்னு சொல்லி இவ கிட்ட கெஞ்சிறதும், இவ கேட்காம கொள்ளாம அந்த இடத்த விட்டு கிளம்பி போகும்போது பயத்துல காதலை நினைச்சிடானா அவ வாயை பொத்தி உள்ள கூட்டிட்டு போறான். அந்த நேரத்தில் வெளியே ஒரு நபர் நிற்கும் போது இவ சவுண்டு விடுறா. அந்த நேரத்தில் எதிர்பாராம அவ இறந்து போறா. யாருக்குமே தெரியாம இறந்து போன உடலை என்ன செய்றாங்கன்னா பழைய கிணத்துக்குள்ள தூக்கி போடுறாங்க. குற்றவாளி யாருன்னு பார்த்தா இவளுடைய அக்கா தான்.